Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ கிருஷ்ணன் கதைகளில் அர்த்தஜாம அழகரை வழிபட்டால் தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைத்திடும், செல்வங்கள் நிலைத்து நிற்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வங்கள் சேர்ந்திடும் என்பதை பற்றி விளக்கும் கதையை தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடன் ஒருவன் பலரது சாபத்தால் மறுபிறவியில் பள்ளியாக பிறந்தான். அப்படி அவன் பிறந்த இடம் சிதம்பரம். சித் சபையின் கொடுங்கைகளில் வசித்த பள்ளிக்கு புண்ணிய வசத்தால் சிவபக்தி உண்டானது. நடராஜ பெருமானின் திருவருள் கைகூடியது. அழகிய சிவ கணமாகும் பேரும் கிடைத்தது. கோவிலை இரவில் காக்கும் வேலையும் கிடைக்கப் பெற்றது. அவரே அர்த்தஜாம அழகர். சித் சபையின் ஈசான பாகத்தில் தேவ சபையின் மேற்கு சுவரில் அமைந்துள்ள மாடத்தில் சித் சபையை நோக்கியவாறு அர்த்தஜாம அழகர் காட்சி தருகிறார். சித் சபையின் கூரையில் பிரம்ம சண்டிகேஸ்வரரின் சந்நிதிக்கு அருகில் அந்த பள்ளியும் பொறிக்கப்பட்டுள்ளது. அர்த்தஜாம அழகர் ஈஸ்வர அம்சம் என்றும் பைரவ அம்சம் என்றும் துவார தேவதா அம்சம் என்றும் தர்மராஜர் அம்சம் என்றும் பலவித கருத்துக்கள் உண்டு. நாள்தோறும் பள்ளியறை பூஜை, பைரவ பூஜையை தொடர்ந்து அர்த்தஜாம அழகருக்கு வழிபாடு நடைபெறும். அப்போது மனம் பொருந்திய தாம்பூலத்தை நைவேத்தியம் செய்வார்கள். இவர் பள்ளி வடிவில் வழிபட்ட ஈஸ்வரன் பள்ளிகேஸ்வரர் என்ற பெயரில் இரண்டாம் பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்திக்கு அருகில் எழுந்தருளியுள்ளார். அர்த்தஜாம அழகரை வழிபட்டால் களவு போன அல்லது தொலைந்து போன பொருட்கள் திரும்ப கிடைத்திடும், செல்வங்கள் நிலைத்து நிற்கும், கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வங்கள் சேர்ந்திடும் என்பது நம்பிக்கை. சிதம்பரம் நடராஜர் கோவில் அர்த்தஜாம பூஜை மிகவும் விசேஷமானது. அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு. சைவத்தின் தலைநகராக கொண்டாடப்படும் சிதம்பரத்தில் அர்த்தஜாமம் மிக தாமதமாக அனைத்து சிவாலயங்களிலும் அர்த்தஜாமம் முடிந்த பிறகு இரவு 9 மணிக்கு மேல் நடைபெறும். இதனை கண்டால் அனைத்து சிவாலயங்களிலும் அர்த்தஜாமம் கண்ட பலனை தரும். அனைத்து கோவில்களிலும் அர்த்தஜாம பூஜை முடிந்ததும் பைரவமூர்த்திக்கு வழிபாடு நடத்தப்படும். அவருடைய வழிபாட்டுடன் அன்றைய பூஜை முடிந்ததாக கருதப்படும்.
சிதம்பரத்தில் நடராஜர் பள்ளியறை சேர்ந்த பின் பிரம்ம சண்டிகேஸ்வரர் பைரவ வழிபாட்டுக்கு பிறகு அர்த்தஜாம அழகர் எனப்படும் சேத்திர பாலகன் பூஜிக்கப்படுகிறார். இது போல ஆன்மீக விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இன்னும் என்னென்ன தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்க அப்படின்னா அதை முடிஞ்ச அளவுக்கு தேடி உங்களுக்கு அந்த தகவல்களை கொடுக்கறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு என்ன தகவல்கள் தேவை அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.